ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரஜினி சாருடன் மோதம் நடிகர் அஜித் சார், அதாவது கூலியுடன் மோதம் குட் பேட் அக்லி திரைப்படம். அதாவது ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா குட் பேட் அக்லி திரைப்படம் பொங்கலுக்கு வெளியாகும் அப்படின்னு படக்குழு வந்து அறிவிச்சிருந்தாங்க. இந்த ஒரு நிலையில் தற்பொழுது ஒரு சில காரணங்களால் படத்தோட ரிலீஸ் தேதியை படக்குழு மாற்ற திட்டமிட்டிருக்காங்களாம். இந்த இரண்டு திரைப்படமே எப்போது வெளியாக போகுது, ஸோ என்ன ரீசன் என்னாச்சு அப்படின்றத வீடியோக்களை பற்றியில் வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி கூலி மற்றும் குட் பேட் அக்லி இந்த இரண்டு திரைப்படத்தில் நீங்கள் எந்த திரைப்படத்திற்கு ஈகராக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம பண்ணிக்கோங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே அன்பா, கூலி திரைப்படம் கண்டிப்பாக அடுத்த வருடம் தான் வெளியாகும். அதே போல் குட் பேட் அக்லி திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு வெளியாகும் அப்படின்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த ஒரு நிலையில தற்பொழுது விடாமுயற்சி திரைப்படத்தோட ஷூட்டிங் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா நடைபெற்று வருது. இந்த ஒரு காரணத்தினால விடாமுயற்சி திரைப்படத்தை ரிலீஸ் பண்ண தாமதம் ஏற்பட்டுள்ள காரணத்தினால குட் பேட் அக்லி திரைப்படத்தோட ரிலீஸ் தேதியை தள்ளி வைக்க படக்குழு திட்டமிட்டிருக்காங்களாம். அதாவது இரண்டு திரைப்படமே அடுத்தடுத்து வெளியாகும் அப்படின்னு ஒரு காரணத்தினால குட் பேட் அக்லி திரைப்படத்தோட ரிலீஸ் தேதியை மட்டும் ஒரு சில மாதங்களும் தள்ளி வைக்கிறாங்களாம். அதாவது அடுத்த வருடம் ஏப்ரல் மாதம், அதாவது ஏப்ரல் 14ஆம் தேதி குட் பேட் அக்லி திரைப்படத்தை வெளியிட படக்குழு திட்டமிட்டிருப்பதாக ஒரு தகவல் வந்து வெளியாக இருக்குது. அதே போல இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் வெளியாக உள்ள கூலி திரைப்படமும் ஏப்ரல் 14ஆம் தேதி வெளியாக போகுதாம். அதாவது குட் பேட் அக்லி மற்றும் கூலி இரண்டு திரைப்படமும் ஏப்ரல் 14ஆம் தேதி அடுத்த வருடம் வெளியாக இருப்பதாக ஒரு தகவல் வந்து வெளியாக இருக்குது. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன? படத்தோட ரிலீஸ் தேதி தள்ளி போக முக்கியமான காரணமே விடாமுயற்சி திரைப்படம் தான். இதை பற்றி உங்களோட கருத்து என்ன? இந்த கூலி மற்றும் குட் பேட் அக்லி இந்த இரண்டு திரைப்படத்தில் நீங்கள் எந்த திரைப்படத்துக்கு ஈகராக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.